தூத்துக்குடி மாநகராட்சியில் உள்ள பள்ளிகளில் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகளுக்கு வந்த மாணவர்களுக்கு விலையில்லா நோட்டு புத்தகங்களை மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி வழங்கினார். தமிழகம் முழுவதும் கோடை விடுமுறை முடிந்து இன்று பள்ளிகள் திறக்கப்பட்டன. பள்ளிகள் திறக்கப்பட்ட இன்று மாணவர்களுக்கு பாட புத்தகங்களை வழங்க வேண்டும் என தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டிருந்தார். இந்த உத்தரவை தொடர்ந்து தூத்துக்குடி மாநகராட்சியில் உள்ள 20 தொடக்க நடுநிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளி மாணவர்களுக்கு புத்தகங்கள் மற்றும் நோட்டுகள் வழங்கப்பட்டன. அந்த வகையில் தூத்துக்குடி சிவந்தாக்குளம் பகுதியில் உள்ள மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்களை வழங்கினார். மேலும் பள்ளிக்கு வந்த அனைத்து மாணவர்களுக்கும் இனிப்புகளையும் மேயர் ஜெகன் பெரியசாமி வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாமன்ற உறுப்பினர்கள் முத்துமாரி, பாப்பாத்தி, திமுக பொதுக்குழு உறுப்பினர் கோட்டுராஜா, பள்ளி ஆசிரியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
முதலமைச்சர் அவர்கள் உத்தரவுக்கிணங்க தமிழ்நாடு முழுவதும் பள்ளிகள் திறந்தாலும் கிட்டத்தட்ட 3 தெரியும். இந்த காலை உணவு திட்டத்தினால நிறைய பயன். ஏன்னா காலையில சாப்பிட்டாதான் உடம்புல ஸ்ட்ரென்த் இருக்கும். ஸ்ட்ரென்த் இருந்தா என்ன செய்ய முடியும்? ஒரு 80 வயசு வரைக்கும் இந்த சமுதாயத்துல போட்டி போடணும். அவர் இருக்கிற ஃபீல்ட்ல கணக்கு பண்ணி போட்டி போடணும். அதனாலதான் நம்ம எதுக்கும் தயாரா இருக்கணும். நீங்க எயித்து முடிப்பீங்க, 12th நாலு ஒன்று சொல்லுவாங்க. இந்த ஒன்று கொடுங்க, நீங்க கொடுங்க. நீங்களும் தான் இதை கவனிக்கிய ஒன்று கொடுங்க. பாப்பா இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க பாப்பா. ரெண்டு பேரும் வேங்க பாப்பா, இங்க வா. இன்னைக்கு எதுக்கு உங்களுக்கு ஸ்வீட்? எதுக்கு? எதுக்கு ஃபர்ஸ்ட் டே வந்து ஜாலியாக இருக்கணும். எப்பவும் ஸ்வீட் வரணும்னா எல்லாத்துக்குமே உண்டுன்னா இப்போ தருவாங்க. இருக்கிற இடத்துல வந்து தர சொல்லிடுறேன். எடுத்துட்டு கொடுங்க, போங்க. ரெண்டு பாக்ஸ் எடுத்துட்டு போங்க. எல்லாத்தையும் எடுங்க. இதை பாருங்க.
இங்கே இங்கே ரைட் ஓகே.
இந்தா எயித்து கொடுத்துருங்க. பாப்பா எந்திரி. எயித்து தானே? சரி, புக்கு படி. சரி, நோட்டு உண்டா எயித்துக்கு? இந்த பாப்பா எயித்து ஒரு செட்டு உனக்கு கொடுக்குதா? சரி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.